Dharmapuri மாவட்டம் பாலக்கோடு சந்தையில் தக்காளி வரத்து அதிகரித்திருப்பதால் விலை குறைந்திருக்கிறது. விவரங்களுடன் செய்தியாளர் சுகுமார் இணைந்திருக்கிறார். சுகுமார், தக்காளியின் விலை எந்த அளவுக்கு குறைந்திருக்கிறது? வரக்கூடிய நாட்கள்ல இன்னும் குறையும்னு சொல்றாங்களா?
லாவண்யா, தருமபுரி மாவட்டம் பொறுத்தவரை விவசாயிகள் சார்ந்த மாவட்டம். இங்கு அதிகளவு காய்கறிகள் மற்றும் பூக்கள் மற்றும் தக்காளி அதிக
பாலக்கோடியில் உள்ள பிரசித்தி பெற்ற தக்காளி மார்க்கெட்டுக்கு தற்பொழுது தக்காளி வரத்து அதிகரித்துள்ளது. கடந்த சில வாரங்களாக முன்பு பார்த்தீங்கன்னா என்றால் தக்காளி வரத்து மிகவும் குறைந்து, அதாவது வந்து ஒரு இருபத்தி ஐந்து கிலோ எடை கொண்ட ஒரு கிரேடு வந்து
அதாவது வந்து ஒரு இருபத்தைந்து கிலோ எடை கொண்ட ஒரு கிரேடு வந்து ஆயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு விற்பனை போனது. பதினைந்து கிலோ எடை கொண்ட ஒரு கிரேடு வந்து தொள்ளாயிரம் ரூபாய்க்கு விற்பனை போனது. தற்பொழுது வந்து த பருவமழை பெய்ததன் காரணமாக த விவசாயிகள் அதிக அளவு தக்காளி
வரத்து அதிகரித்துள்ளது. அதாவது வந்து இன்றைய நிலவரப்படி பார்த்தால் ஒரு கிலோ தக்காளி இருபத்தி எட்டு ரூபாய் என்ற அளவிற்கு குறைந்துள்ளது. அதாவது வந்து இருபத்தி ஐந்து கிலோ எடை கொண்ட ஒரு கிரேட் வந்து தற்பொழுது எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கும்,
அதாவது வந்து இருபத்தைந்து கிலோ எடை கொண்ட ஒரு கிரேடு வந்து தற்பொழுது எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கும், பதினைந்து கிலோ எடை கொண்ட ஒரு தக்காளி வந்து ஐநூறு ரூபாய்க்கு என்ற விதத்தில் விற்பனை செய்யப்படுகிறது. இது குறித்து நம்முடைய வந்து ஒரு விவசாயி இருக்கிறார், அவரிடமே கேட்போம். சார், வந்து கடந்த பாலக்கோடு தக்காளி மார்க்கெட்டுக்கு
பண்றது இப்பதான். ஆனா தக்காளி வந்து இந்த வருஷம் விளைச்சல் கம்மி, குறைவு. அதாவது ஐம்பது நூறு டன். ஆனா தக்காளி வந்து இந்த வருஷம் விளைச்சல் கம்மி, குறைவு. அதாவது ஐம்பது நூறு டன் இரநூறு டன் தக்காளி வர வேண்டிய நேரம் ஒரு பதினஞ்சு டன் இருபது டன் தக்காளி தான் வருது. இது காரணம் வந்து மழை காரணம். தரமான விதை கிடைக்கிறதில்ல. தரமான விதை இருந்தால் தான் தக்காளி உற்பத்தி பண்ண முடியும். தக்காளி விதை இல்லாதாலும் உற்பத்தி பண்ண முடியாதனால மழை இல்லை. காவேரி உபரிநீர் திட்டம் பண்ணி கொடுத்தா தண்ணி நல்லா இருந்திருக்கும். இங்க எல்லாமே தண்ணி இல்லை, அது ஒரு பெரிய பிரச்சனை. அதனால வந்து தக்காளி வருதுன்னா இப்போ வெளியில வந்து கஷ்டப்பட்டு விவசாயம் பண்றாங்க தான். இதுக்கெல்லாம் வந்து ஒரு நியாயமான விலைன்னா தக்காளி குறைஞ்சபட்சம் ஒரு ஆதார விலை ஒரு கிலோக்கு இருபத்தஞ்சு ரூபாய் கொடுக்கணும். அரசாங்கத்தை வந்து கேட்கறதெல்லாம் வந்து அங்கே இதுதான் திரும்ப திரும்ப அதான் கேட்கறது, அது யாரும் கேட்கல. ஒரு தக்காளி ஜூஸ் ஃபேக்டரி ஒன்று கேட்கணும் பாலக்கோட்டில் ஒரு பகுதியில். ஏற்கனவே இருபது வருஷமா அதை அனுபவம் கொடுத்தாங்க. இந்த தொகுதியில் இருக்கிற அமைச்சர் வந்து அன்பழகன் வந்து சொன்னார். ஆனால் இது பத்தியுமே செய்யல. இப்ப இருக்கிற அரசாவது முன் வந்து ஒரு தக்காளி ஜூஸ் ஃபேக்டரி இந்த பாலக்கோடு அமைச்சு கொடுத்தா விவசாயம் நல்லா இருக்கும்.
அதாவது வந்து தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு பகுதியில் அதிக அளவு விவசாயிகள் தக்காளி சாகுபடி செய்யப்படுவதால் தற்பொழுது வந்து அதிக அளவு தக்காளி வரத்து வந்துள்ளது. அதனால் விலை குறைந்து வருகிறது. ஆனால் வந்து அதிக தக்காளி அதிகமாக வரும் பொழுது அதற்கான உரிய விலை கிடைக்கவில்லை என ஒரு விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். மேலும் வந்து தக்காளி வரத்து வந்து அதிகரிக்கும். இனி வரும் காலங்களில் தக்காளி வந்து விலை குறைந்திருக்கும். லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி சுகுமார்.